தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவனிடம் வைத்து வேண்டுதலை உறவினர்களிடமோ சொந்தக்காரர்களிடமோ நண்பர்களிடமோ சொல்லலாங்களா? அது சொல்லலாங்க, அவங்க கேட்குற நபரை பொறுத்து. உண்மையிலுமே உங்கள் மேலே ஒரு பாசம், அன்பு, அக்கறைகள் இருக்கிற ஒரு நண்பர் சொந்தக்காரங்களாக இருந்தால் அவங்ககிட்ட சொல்லலாங்க, அவங்க யதார்த்தமாக எடுத்து போடுவாங்க. அப்போ இவர் எல்லாம் செஞ்சு போட்டானாமா, எல்லாம் செஞ்சு கிழிச்சு போட்டானாமா, இவன் மந்திரம் சொல்லாதான் குறைச்சலாக இருக்குதாம்மா, ஆ அந்த மாதிரி பேச்சு போடுவாங்களாம். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயங்களுமே நடக்காமல் ஒருத்தர்கிட்ட சொல்ல வேண்டாங்க. ஒருத்தருடைய பார்வைகளும் ஒருத்தருடைய மனதில் நினைக்கக்கூடிய எண்ணங்களும் ஆகப்பட்டது வெவ்வேறு நிலைகள் இருக்குங்க. இப்போ அவரிடம் சொல்லி நமக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னா அப்போ மறுக்கா ஒரு வாட்டி அவர்கிட்ட சொல்ல வேண்டாங்க. ஒரு முறை சொல்லி பார்க்கணுங்க, சொன்னனுங்க, அப்புறம் அவங்ககிட்ட சொல்லி போட்டு தான் எனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க அப்படின்னும் போது வேண்டாம், தவிர்த்துக்கோணுங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. குறைகளை வந்து சொல்லணுங்க. ஆண்டவனிடம் சொல்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம குறைகளை வந்து ஆண்டவனிடமே சொல்லிக்கலாங்க. எந்த ஒரு சொந்த பந்தங்களிடம் சொல்லி நம்ம வேதனைப்பட்டு இப்போ உங்களுக்கு முன்னாடி அச்சோ அப்படின்னு வச்சு கொட்டுவாங்க. அப்புறம் நீங்கள் போன அப்புறமா அப்புறம் இவன் பண்ணத்துக்கெல்லாம் இது இதான் நடக்கும், நான் அப்பயே நினச்சேனில்ல அப்படின்னு சொல்லிக்குவாங்களாம்மா. அதனால் வேண்டாங்க. ஸோ இறைவனிடம் சொல்லி போட்டு வாங்க. அவர் தான் உங்கள் குறைகளை தீர்ப்பார ஒழிய மற்ற எவர்களாலுமே உங்கள் குறைகளை தீர்க்க முடியாதுங்க. இங்கே இறைவன் தான் பெரியவனுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.